மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த ஆனந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை, அங்கே ஆண்டவர் ஒரு மரத்தை காண்பிக்கிறார். அந்த மரத்தை மரத்தினுடைய கிளையை போட்ட உடனே கசப்பாயிருந்த தண்ணீர் மதுரமாக மாறிற்று. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மிகவும் தாகத்தோடு கூட, மிகவும் ஏக்கத்தோடு கூட, மிகவும் எதிர்பார்ப்போடு இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிறார்கள். அவருடைய சூழ்நிலைகளை நீங்கள் பார்ப்பீர்களானால் அது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. தண்ணீர் தாகத்தினால தேவனை நோக்கி முறுமுறுக்கிறார்கள். ஐயோ, எங்களுக்கு ஏன் இப்படி கஷ்டம், எங்களை தண்ணி இல்லாம இந்த வனாந்தரத்துல சாகிறதுக்கா எங்களை கூட்டு வந்தீங்கன்னு சொல்லி மோசேயை பார்த்து முறுமுறுக்கிறார்கள். இன்றைக்கும் நீங்கள் அநேக காரியங்களை குறித்து முறுமுறுத்து கொண்டிருக்கீங்களா? எனக்கு இது நடக்கல, எனக்கு இப்படி நடக்கல, இப்படி ஆகலைன்னு சொல்லி நீங்க முறுமுறுத்து கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் எப்படி ஒரு கசப்பான தண்ணீர் முறுமுறுத்தாங்க, தண்ணீர் தாகம், பயங்கர தாகம், ஆனா கிடைச்ச தண்ணீரோ கசப்பா இருக்கிறது. நீங்க நிறைய முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோற்று போய் இன்றைக்கு நீங்கள் நினைச்சது நடக்காம நீங்க நினைக்காதது உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் கசப்பான வாழ்க்கையை மதுரமாக மாற்ற முடியும், உன் தாகத்தை என்னாலே தீர்க்க முடியும். நிறைய நேரம் நம்ம தாகத்தை தீர்க்கிறதுக்கு வழி இல்லாம ரொம்ப அலையிறோம். அங்க போகிறோம், இங்க போகிறோம், அவங்க கிட்ட சொல்றோம், இவங்க கிட்ட சொல்றோம். ஆனா சொல்லுகிற அவரிடத்துல நம்ம சொல்றதில்ல. மோசே இந்த ஜனங்கள் முறுமுறுத்த உடனே இந்த இருபத்தி அஞ்சாவது வசனத்துல வாசிக்கிறோம், தேவனை நோக்கி மோசே முறையிடுறானா, என்ன ஆண்டவரே செய்கிறது? அப்போதான் ஆண்டவர் ஒரு மரத்தை காண்பிச்சு அதனுடைய அவன் கிளையை வெட்டி அதை போடுன்னு சொல்றாரு. இன்னைக்கு நம்ம கேட்கிறவர்கிட்ட கேட்காம இருக்கிறதுனால தான் நம்ம வாழ்க்கை கசப்பாவே இருக்குது. இன்னைக்கு உங்க வாழ்க்கை நீங்க விரும்பினது போல மாறணுமா? நீங்க விரும்பின காரியங்கள் உங்களுக்கு நடைபெற வேண்டுமா? நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. தேவன் வேதத்திலே என்ன போதித்திருக்கிறாரோ அதை நீங்கள் கடைபிடிப்பீர்களானால், அவர் சொல்லுவதை நீங்கள் செய்யும் பொழுது சும்மா அற்புதம் நடக்காது. சொல்லுவாங்கல்ல, ஜ மாய்ஜாலத்தை மாயாஜாலத்தினால மாங்காய் பழுக்காது. அதே மாதிரி நீங்க வேத வசனத்துக்கு நீங்க கீழ்ப்படியாம, கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்க செவி கொடுக்காம, அவர் சொல்றதை நீங்க கேட்காம, அவரிடத்திலிருந்து நீங்க ஆலோசனை பெறாம இருப்பீங்கன்னா உங்க கசப்பான வாழ்க்கை மதுரமாய் மாறாது. நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறது நீங்கள் கண்டடைய முடியாது. நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற அற்புதம் நடக்காது.
இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் நடக்கணுமா? நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஆசீர்வாதம் உங்களுக்கு நடக்கணுமா? இன்றைக்கு நான் சொல்வதை தயவாக நீங்கள் கவனியுங்கள். மோசேக்கு ஆண்டவர் ஒரு மரத்தை காண்பித்தார். நமக்காக கல்வாரி சிலுவையில இயேசு கிறிஸ்து மரத்திலே தொங்கினார். அந்த மரம் அந்த தண்ணீரிலே போட்டவுடன் கசப்பான வாழ்க்கை மதுரமாக மாறிட்டு, என்றைக்கு கல்வாரி சிலுவையிலே அந்த மரத்திலே இயேசு கிறிஸ்து தொங்கினாரோ, அவர் உங்க வாழ்க்கையில வரும்பொழுது, அந்த மரம் மரத்திலே தொங்கின இயேசு கிறிஸ்து உங்க இருதயத்துக்குள்ள வரும்பொழுது, அது எப்பேற்பட்ட கசப்பா இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட வேதனையாக இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட ஆமென் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, உங்களால ஜெயிக்க முடியாத காரியமாக இருந்தாலும் சரி, உங்களால சமாளிக்க முடியாத காரியமாக இருந்தாலும் சரி, உங்களால ஆமென் ஆமென் நீங்க மேற்கொள்ள முடியாத காரியமாக இருந்தாலும் சரி, இந்த மரத்திலே தொங்கின இயேசு கிறிஸ்து உங்கள் இருதயத்துக்குள்ளே வரும் பொழுது உங்க வாழ்க்கை மதுரமாக மாறிவிடும். எப்படி அந்த மரத்தினுடைய ஆமென் ஒரு கட்டை எடுத்து அந்த தண்ணீருக்குள்ளே போட்ட பொழுது கசப்பா இருந்த தண்ணீர் மதுரமாக மாறிற்றோ, அதனுடைய சுவாபமே மாறிச்சு பாருங்க, அதனுடைய நிலையே மாறிச்சு. அதே போல இயேசு கிறிஸ்து உங்க நிலையை மாற்ற முடியும். நீங்க இன்னைக்கு துக்கத்தோட இருக்கீங்களா? உங்களை சந்தோஷமா மாற்ற முடியும். இன்னைக்கு கடன் பிரச்சனையோட இருக்கீங்களா? உங்க கடன் பிரச்சனை இன்னைக்கு மாற்ற முடியும். சரீரத்துல பலவீனத்தோடு இருக்கீங்களா? உங்க பலவீனத்துல கர்த்தரால ஆரோக்கியப்படுத்த முடியும். தீராத பிரச்சனையோடு கூட நீங்க வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா? தீராத பிரச்சனையை கர்த்தரால தீர்க்க முடியும். எப்பொழுது தெரியுமா? மரத்திலே தொங்கின இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கைக்குள்ள அவர் வரணும். அவருக்கு உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கணும். வேத வசனத்துக்கு நீங்க கீழ்ப்படிவதற்கு உங்களை நீங்க அர்ப்பணிக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் உங்க அர்ப்பணிப்பை பார்த்து உங்க வாழ்க்கையை கர்த்தர் தலைகீழாக மாற்றிடுவார். நீங்க தலைகீழ தான் இருக்கிறேன்னு சொல்றீங்களா? உங்க தலைகீழான வாழ்க்கையை கர்த்தராலே நேராக மாற்ற முடியும். பிரச்சனை உள்ள வாழ்க்கையை கர்த்தர் சமாதானத்தினாலே மாற்ற முடியும். ஒன்றும் இல்லாத வாழ்க்கையிலே ஒன்றும் இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு எல்லாவற்றையும் கர்த்தராலே உங்களுக்கு கொடுக்க முடியும். திருந்தாத கணவன் திருந்துவார், திருந்தாத பிள்ளைகள் திருந்துவார்கள், திருந்தாத மனைவியும் கூட திருந்துவார்கள். எப்பொழுது தெரியுமா? அந்த மரத்திலே தொங்கின இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கைக்குள்ளே வரும் பொழுது, உங்க இருதயத்துக்குள்ளே வரும் பொழுது, இந்த வேத வசனம் உங்க வாழ்க்கையாக மாறும் பொழுது, உங்க வாழ்க்கையுடைய எல்லா கசப்பான இருளான ஆமேன் கொடுமையான காரியங்களை கர்த்தர் எடுத்து போட்டு ஒரு பிரகாசமான, ஒரு மிகவும் சந்தோஷமான, ஒரு நிச்சயமான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். சகோதரனே சகோதரியே, எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா? நான் நடக்கிற நான் நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணுன்னு சொல்லி ரொம்ப குழம்பி போயிருக்கீங்களா? கர்த்தர் நீங்க நினைச்சதை, எப்படி இந்த ஜனங்கள் தாகத்துக்கு தண்ணீர் வேண்டுமென்று அவர் நினைச்ச பொழுது கசப்பா இருந்ததோ அதை கர்த்தர் மதுரமாக மாற்றி அவங்க தாகத்தை எல்லாம் கர்த்தர் தீர்த்தாரோ, அதே போல கர்த்தர் நீங்க நினைச்சிருக்கிற காரியத்தை உங்க வாழ்க்கையில அவர் தீர்த்து கொடுப்பார். உங்க தாகம் தீர்க்கப்படும். நீங்க நினைச்ச காரியத்தை கர்த்தர் செய்வார். உங்க வாழ்க்கையும் கசப்பான வாழ்க்கையாக அல்ல, மதுரமான வாழ்க்கையாக தேவனாலே மாற்றி கொடுக்க முடியும். அந்த சிலுவையிலே தொங்கின இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையிலே வருவாரேயானால் வாழ்க்கை நிச்சயமாக சொல்கிறேன் அற்புதமாக ஆச்சரியமாக மாறும். விசுவாசத்தோடு கடந்து செல்லுங்கள். கசப்பமா கசப்பான வாழ்க்கையை கர்த்தர் இன்றைக்கு மதுரமாக மாற்றுவார். விசுவாசத்தோடு எதிர்பாருங்கள். உங்க வாழ்க்கையிலே கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்வார். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.